அருவரை குறவர் தங்கள் அகன்குடிச் சீறூர் ஆயம் பெருவிழா எடுத்து மிக்க பெருங்களி கூறும் காலை கருவறை கால மேகம் ஏந்தியது என்ன கருவறை கால மேகம் ஏந்தியது என்ன தாதை பொருவரை தோள்கள் ஆற புதல்வரை எடுத்து கொண்டான். இந்த பாட்டில் அவர் காட்டுகிற காட்சி பாருங்க. வரைனா மலை, அருவரை அப்படின்னு அர்த்தம் அப்படின்னா அருமைப்பாடு உடைய மலைகள். அந்த மலையில் வாழ்கிற மக்களுக்கு குறவர்னு பேர். அதனால் அருவரை குறவர் தங்கள், அந்த மலைப்பகுதி வாழக்கூடிய வேடுவர் கூட்டத்தில் அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிறு ஊர் தான் அந்த உடுப்பூர் என்கிற ஊர். நாடு பொத்தப்பி நாடு, அதில் பழமையான ஊர்கள் பல, அதில் ஒன்று தான் உடுப்பூர் என்கிற ஊர் அப்படின்ட்டார். ஆனால் அகன்குடி சீரூர் ஆயம், சீரூர் சிற்றூர் என்று சொல்லுவது தான் சீரூர் என்று பொருள். வேறு வகையாக பொருள்னா பெருமை பொருந்திய ஊர். ஏன் இந்த குழந்தை பிறந்ததுனால அந்த ஊருக்கு பெருமை கிடைக்க போகுது. சீர் கூட்டல் ஊர் சீரூர் அப்படின்னு. அதனால் சீரூர் ஆயம், ஆயம்னா கூட்டம்னு அர்த்தம். கூட்டம் கூட்டமாக இருப்பது ஆயம் அப்படின்னு சொல்லுக்கு கூட்டம்னு பேருங்க. அதனால் அகன்குடி சீரூர் ஆயம் பெருவிழா எடுத்து, அந்த மகவு வந்ததன் காரணமாக ஒரு பெரு விழா எடுத்தார்கள். எடுத்து மகிழ்ச்சியோடு அவங்க அந்த ஆனந்தத்தில் திளைத்திருக்கிற நேரம், பெருவிழா எடுத்த நிலையில் பெரும் களி கூறும் காலை, இந்த மகிழ்ச்சி பொருந்திய நேரத்தில் அர்த்தம். இங்கே காலை என்பது காலை என்கிற அந்த காலை பொழுதை குறிக்கல, அந்த மகிழ்ச்சியோடு இருக்கும் வேலை அப்படின்னு அதை குறித்தது அந்த காலை. எனக்கு மகிழ்ச்சியோடு இருந்த நேரத்தில் யார் வர்றா? அப்பா வர்றார். யார்? நாகன் குழந்தையை பார்க்க வரான். எப்படி வராராம்? அப்படியே கருத்த மேகம் போல ஒருத்தன் வரான். இப்படி ஒரு ஆறு அடிக்கு மேலே கருத்து இருக்கிற ஒரு உருவம் அப்படியே வந்து இந்த குழந்தையை பார்த்தோன்னே, ஆஹா அப்படின்னு இப்போ எடுக்க போகிறான். அது எப்படி சொல்கிறாரு? கருவறை, கருத்த வரைனா மலை, கருத்த மலை ஒன்று எப்படி கால மேகம் ஏந்தியது என்ன, மேகத்தை வானம் எடுத்துக்கொண்டால் எப்படி இருக்குமோ அப்படி. அது அந்த மேகம் எப்படி இருக்குது? அதுவும் கருப்பாகவே இருக்குதுங்க. கருவறை காலமேகம், காலமேகம்னு அர்த்தம் மழை தருகிற மேகம்னு பொருள். ஏன் வெண்மேகம் மழை தராது. எனவே கருமேகம்தான் சூழ் கொண்டு மழையாக பொழியும். அப்போ அந்த வந்து நிற்கிற நாகனும் மலை போல இருக்கிறான். இது சின்ன குழந்தை. அந்த குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை மேகம் போன்று இருக்குதான். கால மேகம் போன்று, கருத்த மேகம் போன்று. ஒரு பெரிய மலை ஒன்று ஒரு மேக கூட்டத்தை அப்படி கையில் தூக்கி வச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்குதான் காட்சி. எங்கே ரொம்ப தூரத்துலேருந்து காட்டினீங்கன்னா லாங் ஷாட்டில் அப்படி தெரியுதான். சேக்கிழார் எப்படி ரசிக்கிறாருன்னு பாருங்க. நம்ம அதெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா அடக்கடவுளை என்னமா அப்படியே உள்ளுக்குள்ளே அப்படியே கொஞ்சம் அப்படியே தங்கி தங்கி நிற்கணும். இந்த குழந்தை தான் பின்னாடி பயன்படலையே அப்படிங்கிற ஒரு இடம் வரும்போது தாங்க வலிக்கும். அங்கே தான் வலிக்குது. அது வரைக்கும் நமக்கு தெரியாது. நம்ம இவரை மட்டுமே பார்க்குறோம். அவருக்கு பின்னிருந்த பெற்றோருடைய வேதனை என்னன்னு நம்ம சொல்லலையே. அந்த இடம்தான் நம்ம ஆழமாக பார்க்கிறோம். ஆயினும் இங்கே நமக்கு இது அருள் நூல், அருளை நோக்கி ஓடணும். அதில் தான் அவர் ஓடுறார். சொல்றார், கருவறை கால மேகம் ஏந்தியது என்ன, பொருவரை தோள்கள் ஆற. அப்படியே அந்த குழந்தைய அப்படி தூக்கி தன் தோலில் அப்படியே அப்படி போட்டு அப்படியே பார்க்குறான். தோள்கள் ஆறன்னா, ஆறுனா நிறைதல்னு அர்த்தம். தோள் மீது வைத்து அப்படியே ஒரு மனம் மகிழ்ச்சி, ஒரு நிறைவு. தோள்கள் ஆற புதல்வனை எடுத்து கொண்டான். அப்படி எடுத்து நாகன் இப்போ பார்க்குறான். அப்படியே பார்க்கும்போது என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்றார்.